வணக்கம், நான் subavee veerapandian. நம் வீடுகளில் மற்ற எல்லா உறவுகளையும் விட தாய்மாமன் உறவுக்கு மிக கூடுதலான முதன்மை அளிக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். இதனை தாய்மாமன் பண்பாடு என்று கூட பண்பாட்டு ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். என்ன காரணம்? மற்ற எந்த உறவுக்கும் இல்லாத முதன்மை தாய்மாமனுக்கு மட்டும் ஏன் வழங்கப்படுகிறது? பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வரையில் நம் சமூகம் தாயினால் வழி நடத்தப்பட்ட, தாயே குடும்ப தலைவியாக இருந்த, தாயே சமூகத்துக்கும் தலைவியாக இருந்த தாய்வழி சமூகமாகத்தான் இருந்தது. பிறகு பெண்ணிடமிருந்து ஆணுக்கு அதிகாரம் மாற்றப்பட்டுவிட்ட வேளையில் பெண்களுக்கான கடைசி மிச்சமாக தாய்வழி சமூகத்தினுடைய இறுதி எச்சமாகத்தான் இந்த தாய்மாமன் உறவு போற்றப்படுகிறது. ஒரு விதத்தில் எல்லா அதிகாரங்களையும் பறித்துவிட்ட பிறகு தாய்க்கு பெண்ணுக்கு வழங்கப்பட்ட ஆறுதல் தான் இந்த தாய்மாமன் பண்பாடு.